மும்பை கஃப்பரேட் பேரிவாலா மண்டல் சார்பில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. உலக வர்த்தக மையம் மற்றும் மேகர் டவர் அருகில் நடைபெற்ற இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட காங்கிரஸ் ஊடக நிருபர் பூரன் ஜோஷி மூவர்ண கொடியை ஏற்றினார். இதில் சாய் தமிழ் பவுண்டேஷன் தலைவர் லட்சுமணன், டாடா குமார், சங்கர், கொலாபா மலையாளி சங்க பொதுச் செயலாளர் அபே ஆப்ரகாம், மும்பை தமிழ் ஓட்டுநர் சங்க முன்னாள் ஆலோசகர் என் வி குமார், துணைத் தலைவர் சேகர், தமிழர் நட்புறவு பேரவை செயலாளர் டி எஸ் குமார், மும்பை கொலாபா தமிழ்ச்சங்க தலைவர் பன்னீர்செல்வம், கொள்கை பரப்பு செயலாளர் தாடி கருப்பையா, பொருளாளர் அப்துல் திவான் மைதீன், கீதாநகர் முத்து, காசி, சின்னத்துரை, மும்பை ஒர்லி தமிழ்வாழ் மக்கள் தலைவர் இரா காந்தி, தமிழர் மக்கள் நல அறக்கட்டளை தலைவர் மாணிக்கராஜ், பொறுப்பாளர் அருண், பொது சேவையில் நாங்கள் தலைவி ஜெயஸ்மேரி, பொறுப்பாளர் ஆகாஷ் கோபி, பேரிவாலா மண்டல் தலைவர் கோவில்பட்டி முத்து, பில்லப்பன், அலிபாய், அப்துல்பாய், மோகன், ஜோஸ்னா மற்றும் பேரிவாலா மண்டல் நிர்வாகிகள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இனிப்பு வழங்கப்பட்டது. நிறைவாக பேரிவாலா மண்டல் தலைவர் கோவில்பட்டி முத்து நன்றி தெரிவித்தார்.